ஜனவரி 12. இன்றைய புனிதர் புனித பெனடிக்ட் பிஸ்கோப். திருப்பயணங்களின் வழியாக திருச்சபையின் தவிர்க்க முடியாத நபராக மாறியவர் பெனடிக்ட். கிபி 628ஆம் ஆண்டு வடக்கு இங்கிலாந்தில் உள்ள நார்தம்பிரியா எனும் இடத்தில் உயர்குடிமகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் பிஸ்கோப் பாடு சிங். அதிகார தோரணையுடன் வலம் வந்தவர் இவர். இளமையில் அரசர் ஓஸ்வேயின் அரண்மனையில் அமைச்சராக பணியாற்றினார். இதற்காக தரப்பட்ட பெருந்தோட்டத்தில் மரியாதையுடனும் பெரும்புகழுடனும் வாழ்ந்தார். இந்நிலையில் எருசலேம் நோக்கி தமது முதலாவது திருப்பயணத்தை தொடங்கினார். எருசலேமிலிருந்து திரும்பி வந்தவுடன் தான் எருசலேமில் கண்ட வழிபாட்டு முறைகளையும் அவைகளை கொண்டாடிய முறைகளையும் நினைத்தபடியே இருந்தார். வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அதனை நடைமுறைப்படுத்தவும் செய்தார். அரசர் ஓஸ்வேயிடம் பேசினார். அவரும் தமது ஐரிஸ் பேரரசு முழுவதும் ரோமை வழிபாட்டு முறைமைகளை நடைமுறைப்படுத்த அரசாணை பிறப்பித்தார். இரண்டாவது திருப்பயணம் மேற்கொண்ட பெனடிக்ட் திரும்பி வரும் வழியில் கிபி 666 பிரான்ஸ் நாட்டின் தென்பகுதியிலுள்ள லெரின்ஸ் தீவில் இறங்கினார். இங்குள்ள துறவு மடத்தில் தனது பெயரை பெனடிக்ட் என்று மாற்றிக்கொண்டார். துறவு மடத்தை பற்றியும் ரோமை வழிபாட்டு முறைகள் பற்றியும் அதிகமான விவரங்களை சேகரித்தார். எனவே 2 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் ரோமை சென்றார். அப்போது திருத்தந்தை விட்டாலியன் தாசுஸ் பேராயர் தியோடருக்கு உறுதுணையாக இருக்க அட்ரியானுடன் இங்கிலாந்துக்கு இவரை அனுப்பினார். தம்மிடம் வந்து சேர்ந்த பெனடிக்டை 669 புனித பேதுரு மற்றும் பவுல் துறவுமடத்திற்கு மடாதிபதியாக தியோடோர் நியமித்தார். 2 ஆண்டுகளில் அப்பொறுப்பை உதறிவிட்டு மீண்டும் எருசலேமுக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்திலும் இதன் பிறகு மேற்கொண்ட 2 பயணங்களிலும் திரும்பி வரும்போது எண்ணிலடங்கா புனித பொருட்கள், புகழ்பெற்ற புத்தகங்கள், வரலாற்று ஆவணங்கள் மற்றும் விலை மதிக்க முடியாத ஓவியங்களுடன் வந்தார். திருச்சபையின் பொக்கிஷங்களால் இங்கிலாந்துக்கு பெருமை சேர்த்தார். புதிதாக துறவு மடம் ஆரம்பிக்க ஆவல் கொண்ட பெனடிக்ட் அரசர் ஓசுவுக்கு பிறகு அரியணைக்கு வந்த அரசர் இக்னேதிடம் அனுமதி வேண்டினார். அரசரின் அனுமதியுடன் தமது முதல் துறவு மடத்தை புனித பேதுருவின் பெயரில் 674 வேர்மத் என்னும் இடத்தில் ஆரம்பித்தார். பிறகு 681ஆம் ஆண்டு இதே இடத்திலும் மற்றும் ஐதோவிலும் புனித பவுலின் பேரில் 2 துறவு மடங்களை தொடங்கினார். தமது துறவு மடத்தில் பல புதிய முயற்சிகளை மேற்கொண்ட பெனடிக்ட் புனித பேதுரு திருப்பேராலயத்தின் தலைமை பாடகரும் மடாதிபதியுமான யோவான் என்பதை அழைத்து வந்து தமது மடத்தில் பாடல்கள் கற்றுக் கொடுக்க செய்தார். முதன் முதலில் இங்கிலாந்தில் அழகு மிளிரும் கற்களால் ரோமை அமைப்பில் ஆலயம் எழுப்பியதும் வண்ண வேலைப்பாடுடைய கண்ணாடிகளால் ஜன்னல் அமைத்ததும் இவர்தான். சிறப்பான பணிகளை செய்த இவர் 690ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் நாளில் இறந்தார்.